கடலூரில் கடலிலும் கார் ஓடும் என மதுபோதையில் பந்தயம் கட்டிய நண்பர்கள் இறுதியில் சமுத்திரத்தில் தத்தளித்து உயிருக்கு போராடிய வீடியோ சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது. சென்னையை சேர்ந்த ஐந்து நண்பர்கள் நேற்று காலை கடலூர் துறைமுகத்திலிருந்து பரங்கிப்பேட்டைக்கு கடற்கரை சாலை பயணம் சென்றுள்ளனர். அவர்கள் அனைவரும் மது அருந்தி இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஐந்து பேர் கொண்ட நண்பர் கும்பலில் இரண்டு பெண்களும் இருந்துள்ளனர். சொத்திக்குப்பம் அருகே சென்று கொண்டிருந்த போது போதை ஆசாமி ஒருவர் நம்ம car four wheel drive mechanism மணற்பரப்பிலும் ஓடும் என்று கூற காரை ஓட்டிச் சென்ற நபர் கடற்கரை மணலில் இறக்கி ஓட்டியுள்ளார். காரில் இருந்த மற்றொரு போதை ஆசாமி இந்த கார் மணல் பரப்பில் மட்டுமின்றி தண்ணீரிலும் செல்லும் என கூற அப்போது கார் கடலில் செல்லுமா செல்லாதா என அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அவர்களுக்குள் இது தொடர்பாக பந்தயம் உருவானதாக தெரிகிறது. இதையடுத்து காரை ஓட்டிய நபர் கடலூரில் கடலிலும் கார் ஓடும் என மதுபோதையில் காரை கடலுக்குள் இறக்கியுள்ளார். இதில் சிறிது தூரம் கடலுக்குள் சென்ற கார் என்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா என்பது போல மண்ணுக்குள் சிக்கி பாதியிலேயே நின்றுள்ளது. இதனால் பயந்து போன ஐந்து பேரும் கத்தி கூச்சலிட தொடங்கியுள்ளனர். கார் ஒன்று கடலுக்குள் சிக்கியதை பார்த்து அப்பகுதி மீனவர்கள் உடனடியாக ஓடிச் சென்று காருக்குள் இருந்தவர்களை மீட்டுள்ளனர். பின்னர் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டு கடலில் சிக்கிய கார் டிராக்டர் மூலமாக இழுத்து பத்திரமாக கரைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் காரை கடலுக்குள் இறக்கிய இளைஞர்களை போலீசார் கடுமையாக எச்சரித்து அனுப்பினர். மேலும் இதுபோன்று யாரும் கடற்கரை ஓரம் காரில் பயணிக்க வேண்டாம் என்றும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் கார் கடலில் சிக்கிய வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.